ஹலோ மக்களே, welcome to Reality Couple vlogs. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இங்க வாங்க, பின்னாடி என்ன இருக்குன்னு
அது இப்ப காட்டக்கூடாது. ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னு சொல்லிடு.
என்ன பார்க்க போறோம்னா, அம்மாக்கு அம்மா வந்து எனக்கு ஒரு பிடிச்ச சமையலா செஞ்சு தந்திருக்காங்க.
பொய் சொல்றான். ஓகே, அம்மா வந்து ஒரு சூப்பரான சமையல் பண்ணியிருக்கிறாங்க வருண்காகவும் துருவுக்காகவும். ஸோ அது என்ன சமையல் அப்படின்னா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
வேணாம்.
Okay, welcome to reality couple vlogs. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுதான் வந்து பிரியங்கா காய்ச்சினா மாவு. இந்த வருது பாருங்க, உள்ள இருந்து புதையல் மாதிரி வருது. ஆக்சுவலா வந்து ஒரு கொஞ்ச நாள், ஒரு ஒரு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நாங்கெல்லாம் நார்மல் அரிசியில உளுந்து போட்டு ஆட்டி இட்லி சுட்டு இல்ல தோசை சுட்டு சாப்பிடுவோம். பிரியங்கா வந்து அதெல்லாம் கிடையாது, ஹெல்த்தியா சாப்பிடுவோம். கவுனி அரிசி இருக்குல்ல, அதை வாங்கி வந்து ஆட்டலாம் அப்படின்னு ஆட்டினா ஆக்சுவலா சாப்பிடுவாங்க ஒரு சிலர், ரைஸா செஞ்சு சாப்பிடுவாங்க. நான் அது மாதிரி மாவு ஆட்டிலாம் பார்த்தது இல்ல. பிரியங்கா என்ன பண்ணிருந்தானா,
இவங்க பார்த்தது இல்ல, நான் யூடியூப் பார்த்து நான் பண்ணேன்.
அதுதான் பெரிய தப்பு. நம்ம சமையல் ஞாபகம் இருக்குல்ல, கோந்து, அது மாதிரி ஏதோ ஒண்ணு தப்பா நடந்திருக்குது. கவுனி அரிசியில மாவாட்டி நல்லா ஒரு ஃபர்ஸ்ட் நாளே வந்து அது ஒரு புளிச்ச மாதிரி இருந்துச்சு சாப்பிடுறதுக்கு. நல்ல வேளை சாப்பிடல, புளிப்பு வாசம் அது மாதிரி இருந்தது. அது மாதிரி இன்னைக்கு வந்து புதுசா ஏதோ ராகில தோசையா இட்லி, ராகி இட்லி ட்ரை பண்றேன் அப்படின்னு சொன்னா நான் அப்பயே சொன்னேன், இதெல்லாம் வேணாம் நமக்கு சரிப்பட்டு வராது.
இங்க பாருங்க மக்களே, யூடியூப் சேனல் பார்த்து தான் நான் செஞ்சேன். அவங்க வந்து கரெக்டான ப்ரொபோர்ஷன் தான் சொன்னாங்க. ஒரு கப்பு ராகி ஃபிளாரு, அப்புறம் ஒரு கப்பு ரவை, நாம வந்து இது சேர்த்துக்கணும் ஏமா, அப்புறம் மூணு பாதாம், இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அப்புறம் மிக்சியில போட்டு அரைச்சு அப்புறம் கேர்டு ஊத்தி ஒரு அரை மணி நேரம் வைக்க சொன்னாங்க.
அப்புறம் அரை கப்பு மல்லிகைப்பூ ஃபிளாரா.
நான் பண்ண பெரிய தப்பே இவங்க பேச்சை கேட்டு அரை மணி நேரம் வைக்காம பத்து நிமிஷத்துல இட்லி ஊத்துனதுதான் முழு தப்பும் அவங்க மேல.
ஆமா,
அதனால வந்து இட்லி கொஞ்சம் வேகல.
இது இட்லியா? ரப்பர் மாதிரி இருக்குது.
இட்லி தான் வேகல,
இது ஏதோ பணியார மாதிரி இருக்கு. இதை எடுத்துட்டு இட்லிங்கிற
வேகல, அவ்வளவுதான்,
பிரியங்கா
இட்லி ஷேப்ல இருக்கிறதுனால
வேகல. இட்லி ஷேப்ல தான் இருக்கு பாருங்க. இதுக்கு பேன் கேக் கூட சொல்லலாம் தெரியுமா?
இட்லி சட்டியில வச்சு பேன் கேக்கு. இதெல்லாம் இதுல இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தடையுமே தெரியக்கூடாது. இட்லி சட்டியா இட்லி சட்டியை இங்க கழுவி காய வச்சுட்டா, இங்க மாவு சட்டியை போட்டு இங்க தண்ணி ஊத்தி வச்சுட்டா, இங்க
இங்க போட்டிருக்கேன், இது ஊற வச்சிருக்கேன் இன்னும் அளவுல.
ஊற வைக்கிற அளவுக்கு வந்திருக்குன்னா பாத்துக்குங்க. ஊற
அது எங்க அம்மாட்ட கடன் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா இங்க வந்து துணி போட்டு தான் இருந்துச்சு. அந்த யூடியூப் சேனல்ல துணி போட்டு பண்ணல. சரி கவுனி இட்லி கவுனி அரிசி வந்து நம்ம துணி போட்டுதான் வேகலையோ அப்படின்னு சொல்லி எங்க அம்மாட்ட கடன் வாங்கிட்டு வந்தேன். எண்ணெயை ஊத்தினாலும் வெந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு வச்சுட்டாங்க மக்களே. அவ்வளவுதான், நான் சமைக்கிறேன்னு சொல்லும் போது
இதுதான் ஒரு நாள் சமைக்கிறேன்னு நைட்டு சமைக்கிறேன்னு வந்து கிச்சனையே நாஸ்தி பண்ணி ஒரு ஒரு ரப்பரை பண்ணி வச்சிருக்கிறோம். இதுதான் எங்க வீட்டு பலகாரம்.
அது பிள்ளைங்களுக்கு தேங்காய் பால் கூட காய்ச்சிட்டேன் பாருங்க.
தேங்காய் இதுதான்.
ஏய் இது நல்லா இருக்குல்ல?
தேங்காய் பால் ஓகே, அதையாவது நான் குடிச்சுக்கலாம், வேஸ்ட் பண்ணான்னு குடிச்சிட்டேன்.
ஆ ஆமா, தேங்காய் பால் வந்து சம்மர்ல இந்த குழந்தைங்களுக்கு ஹெல்த்தி. அதனால இவனுக்கு குடுனா குடிக்க மாட்டேங்கிறான். வந்துரு, தயவு செஞ்சு வந்துரு, இல்லைன்னா கடைக்கு கூட்டு போக மாட்டேன்.
அவனை பாரு. ஆக்சுவலா இந்த தேங்காய் பால் வந்து இந்த ராகி இட்லிக்கு வச்சுட்டு இப்ப பார்த்து உயிரை வாங்குற பையனை
வா வருண்.
அங்க விட்டுருவியா போனா?
ஆ நான் விடுவேன், வா. ஆக்கட்டு. ஆக்சுவலா இன்னைக்கு இங்க குவார்டர்ஸ்ல ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன், எங்க அம்மா போயிருக்காங்க. அப்ப வருணையும் கூப்பிட்டாங்க. ஸோ வருண் ரெடி ஆயிட்டு இங்க விடுறதுக்காக வந்து
இப்ப இறக்கிட்டு போறோம். இந்த இருக்குது வருண் ஓடி விளையாடுற கோவில் இதுதான்.
இங்க முன்னாடி
கோ
அப்படியே வருணை விட்டுட்டு நாங்க ஹாயா மார்க்கெட் போலான்னு வந்திருக்கோம்.
ஆயாவா
ஹாயா இல்ல சரி, இது ஹெச்எஃப் ரோடு.
இதுதான் வந்து ஹெச்விஎஃப் ரோடு.
ஆனா இந்த ரோடே எப்பவுமே பசுமையா இருக்கும். ஏன்னா ரெண்டு சைடும் அழகா மரம் இருக்கும்.
ஆமா,
ம்.
அவன
ஆ. டூ துரு துரு
அவன் தான் மதிக்கவே இல்லைல்ல உன்ன.
டேய் துரு, டேய் துரு, அடே தக்காளிக்கு பிறந்தவன. தக்காளியை பார்த்தானா போதும், மாடு த புல்ல மேயற மாதிரி தக்காளியை மேய்ஞ்சிருவான். தக்காளி தரலன்னு ஒரே அழுகப்பா.
தக்காளி வேணுமா துரு?
தக்காளி வேணும்.
சரி வாங்க வீட்டுக்கு போலாம்.
ஆக்சுவலா இப்ப வரப்போறதான் கமிஷனர் ஆபீஸ் ஆவடி. ஆஹ் இங்கதான் அப்பா வந்து அசிஸ்டன்ட் கமாண்டண்டா இருக்காங்க ஆர்சியில. அப்பாவோட ஆபீஸ வெளியே பார்ப்போம். எங்க அப்பாவை நானே பார்த்து பல மாசம் ஆகுது. அப்பாவை எலெக்ஷன் டியூட்டினால ஏபி ஆபீஸ் போட்டாங்க. ரொம்ப டியூட்டி வாங்குறாங்க எங்க அப்பா மட்டும் பாவம்.
நல்லா வேலை வாங்குங்க சார்.
அட பாவி.
இந்த இதுதான் வந்து கமிஷனரேட்டு, ஆவடி கமிஷனரேட்டு பக்கத்துலயே வந்து
இங்கதான். ஆமா, இங்கதான் அப்பா ஏசியா இருக்கான். வருண் வருண் ஃபங்க்ஷன்ல சாப்பிடாம இங்க வந்து சாப்பிடுறான்.
இறங்கு இறங்கு.
ஃபங்க்ஷன் அவன் லாங்குவேஜ் சொல்லணும்னா.
ஏய் நான் இருக்கு பாத்துட்டு இறங்கு.
ஜங்ஷன்ல இருந்து டப்பால தூக்கிட்டு வந்திருக்காங்க சேகரனை.
இல்லப்பா, நானே சாப்பிட்டே முடிக்க போனேன். நீ அதுக்குள்ள அப்ப கூட்டிட்டு வந்தீங்க.
அங்க தாத்தா வரார்.
இந்த இவங்கெல்லாம் தான் நம்ம ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிள்.
இந்தா இங்க ரெண்டு பேர் இருப்பாங்க, இங்க ஒருத்தர் இருக்காரு,
ஆமா, அவ்வளவுதான். எங்க அப்பாவோட ஐக்கியம் ஆயிட்டான் குரு.
இந்த அங்க ரெண்டு பேர் நிப்பாங்க. அவ்வளவுதான். வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டாரு அவர் குரு தாத்தா கூட. இங்க ஒருத்தன் படுத்தே கிடப்பான். இவன் வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள போயிட்டு வருவான். நம்ம வீட்டுக்குள்ள ஒரு செல்லப்பிள்ள இருப்பான். இவன் தான் சாண்டி. அகல் விளக்குக்குள் சூடம். ஸோ டெய்லி வந்து துருவுக்கு வந்து இது மாதிரி தான் சுற்றி வச்சிருவோம், வருணுக்கும் சேர்த்து. காய்கறி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா வருண் வந்து ஃபர்ஸ்ட் பண்ற வேலை இது மாதிரி கவர்களை அள்ளி கொண்டு வருவான். பார்த்து பார்த்து எங்க அம்மா நிறைய கவர் சேர்த்து வச்சிருக்காங்க காய்கறி எடுத்து வைக்கிறதுக்கு. ஸோ எங்கள் வீட்டில் காய்கறி எடுத்து வைக்கிறது வேற வந்து துரு சி வருண் தான். எல்லா காயும் எடுத்து வைப்பான், நீட்டாக எடுத்து வைப்பான். கீழே கொட்டி விட்டோம் அப்படின்னா ஈஸியாக பிரித்து வச்சிருவான். கல்யாண வீட்டுக்கு காய் வாங்குற மாதிரி வாங்கிட்டு வந்துருக்குறோம். கேட்டால் வெஜிடபிள்ஸாக நிறைய சாப்பிடணும் அப்படிம்பா இவன்.
ஆமா,
இங்க பாருங்க மேங்கோ.
வா, வருணுக்கு பிடிச்ச மேங்கோ.
மேங்கோ எனக்கு பிடிச்ச மேங்கோ.
ஏய், நீ திங்கிறத விட்டுட்டு பொறக்கடி.
ஆ எடுத்து வைப்பா.
ஒரு கவர் தான் இதுக்கலாம்.
பொறக்கி வை முதல்ல.
புறக்கி தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் தானே கவரில் போடுவேன்.
பொறக்கி தனியாக வைங்க ஒவ்வொன்றா. பீன்ஸ் தனியாக வை, கொத்தரங்காய் தனியாக வை.
பார்த்து வைப்பா.
இங்கே பாரு, இங்கே பாரு, இது தனியாக வை,
பீன்ஸு கொத்தவரங்காவும். அது என்னது வருண்?
பீன்ஸ்,
ஆ
இது தனியாக வை. ஓகேவா?
இப்படி வச்சிரு.
தெரியுதா?
இது என்னதுப்பா?
இதுக்கு இதுக்கு எனக்கு இங்கிலீஷில் என்னன்னு தெரில.
கத்திரிக்காய், லேடி ஃபிங்கர்,
இதுக்கு இங்கிலீஷில் யாருக்காவது தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ வருண் வந்து நமக்காக ரொம்ப நேரம் ஹெல்ப் பண்ணான். ஸோ அதுக்காக அவனுக்கு ரிவார்டு கொடுத்துருக்குறேன். என்ன பண்ண போற வருண்?
காயின்
என்ன பண்ண போற? இதை
உண்டியில
உண்டியலில் போடலாமா? வாங்க போடலாம். போடுங்க.
இதுதான் என் உண்டியில. அப்பா
ஓகே, எல்லாருக்கும் தெரியும் அது உன் உண்டியல்னு. காயின் போட்டுருங்க.
இன்னொன்று உண்டியில நியூரியில இருக்கும் போதுன்னு உடச்சதோ திருப்பி இன்னொன்று உண்டியில் வாங்கிட்டு வந்திருக்கோம் காசு போட.
ஆமாப்பா, ஆமாம்,
இங்கே பாருங்க, டக்குன்னு போட்டா உள்ள போயிடும்.
அவ்வளோதான், போயிடுச்சு.
இத்த மாதிரி உங்களுக்கு பசங்கள்ட்ட இத்த மாதிரி உங்களுக்கு உங்க பசங்கள்ட்ட இருந்தா வாங்கி கொடுக்கலாம்ல.
பெரிய கருத்து சொல்லணும்னு ஆசைப்பட்டான், அதனால சரி சொல்றா அப்படின்னா.
ட்ரை பண்ணுங்க, இதெல்லாம் வாங்கி கொடுக்க
பெரிய பெரிய விளாகரா வருவ போலயே வரும் நீ என்னைய விட.
ட்ரை பண்ணுங்க.
ட்ரை பண்ணுவாங்க.
இதெல்லாம் இதெல்லாம் வாங்கி கொடுங்க சின்ன பசங்களுக்கு. ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க சின்ன பசங்க.
அப்படியா?
ம்
சரிங்க பெரியவரே,
ஹலோ கைஸ், நாங்க காயெல்லாம் எடுத்து வச்சுட்டோம். இன்னொன்று இங்க பிளாக்ல மீட் பண்ற வரைக்கும் bye from Reality Couple vlogs. Bye bye.
Bye bye.